அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பண்புடைமை, kural எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்பு கொள்ளுதலும் நல்ல குடியில் பிறந்தவர்களிடம் என்னென்ன நற்பண்புகள் இருக்குமோ அதை கொண்டிருத்தலுமே பண்புடை பண்புடைமை என்ற நன்னெறி ஆகும். Having love and having the great qualities from a great family denotes the great character which will be a habit for a, for great people. பண்புடைமைனா என்னங்க? அவர் பண்போடு இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் பணிவாக இருக்கார் என்ற அர்த்தமா? அப்படி இல்லை. அவர் பணிவாக இருப்பதும் ஒரு பண்பு தான், ஆனால் அது மட்டும் பண்பல்ல. அப்போ வேற என்ன பண் இருந்தால் அவர் நற்பண்புடன் இருக்கிறார், நற்பண்புடன் விளங்கும் மனிதர் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா அதற்கு முதல் ஐயன் சொல்றது அன்பு கொண்டிருக்க வேண்டும். அனைவரிடமும் அன்பு கொண்டிருக்க வேண்டும். நமக்கு பிடிக்காதவர் கூட இருப்பார், அவரிடமும் அன்பு கொண்டிருக்க வேண்டும். மற்ற உயிரினங்களிடமும் அன்பு கொண்டிருக்க வேண்டும். உயிர் அற்றதரும் அற்றவைகளிடமும் அன்பு கொண்டிருக்க வேண்டும். அப்படி அன்பு கொண்டிருத்தல் தான் அடிப்படை நற்பண்பு அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் யோசிக்கிறார், வேற என்னென்ன நற்பண்பு சொல்லலாம், ஏகப்பட்டது இருக்குதே அப்படின்ட்டு ஒரே வரியில் முடிச்சிட்டாரு. ஆன்ற குடிப்பிறத்தல்னு ஒரே வரியில ரெண்டு சொற்கள்ல முடிச்சிட்டார். அப்போ ஆன்ற குடிப்பிறத்தல்னா என்ன? ஒரு மிகச்சிறந்த குடியில் பிறந்த ஒரு மனிதனுக்கு என்னென்ன பண்புகள் இருக்கணுமோ அதெல்லாம் இருந்தால் நற்பண்புகள் அப்படின்னு முடிச்சிட்டார். அப்போ என்னென்ன நற்பண்புகள் மிகச்சிறந்த குடியில் பிறந்தவனுக்கு இருக்கணும்? வாய்மை பேசணும், புறம் கூறக்கூடாது, பொறாமை கொள்ளக்கூடாது, இனிய பேச வேண்டும், இன்னாவை இன்னாததை தவிர்க்க வேண்டும், அனைவரிடமும் ஒத்துப்போகும் மனப்பான்மை வேண்டும், நேர்மை வேண்டும், திருட்டு, கொள்ளை, கொலை, கள்ளம், கபடு, கற்பழிப்பு போன்ற எந்த செயலிலும் இருக்கக்கூடாது. இப்படி அமர்ந்து யோசித்தால் நிறைய விஷயங்கள், நிறைய கருத்துக்கள் நம் மனதில் உருவாகும். இப்படிப்பட்ட நல்ல பண்புகள் கொண்ட ஒரு குடும்பத்தில் ஒருவன் பிறந்திருந்தால் எப்படி இருப்பான்? அந்த பண்புகளை அப்படியே கொண்டு வந்து தனக்குள் வைத்திருந்து அவன் நடந்து கொள்வான். இவை அனைத்தும் தான் நற்பண்புகள். இப்படி இருப்பதுதான் பண்புடைமை என்னும் நன்னெறி அப்படின்னு ஐயன் சொல்றார். அப்போ நம்ம நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி இதுதான். அன்புடன் இருக்கிறோமா? அதுக்குன்னு கோபமே வராதானா? கோபம் வரும். கோபம் இல்லைன்னு நம்ம மனுஷனே இல்லை. ஆனால் அந்த கோபம் அளவோடு வருதா, சரியான நபரிடம் வருதா, சரியானபடி நாம் வெளிப்படுத்துகிறோமா, அந்த கோபத்திலிருந்து மீண்டும் வந்து நடுநிலையுடன் யோசிக்கிறோமா, இப்படியெல்லாம் இருக்கிறது தான் நல்ல பண்புகள் கொண்ட மனிதனுடைய இயல்பு. அந்த மாதிரி எல்லா விதமான நற்பண்புகளும் ஒருவனிடம் இருக்க வேண்டும் என்றால் ஒரு நல்ல குடும்பத்தில் என்னென்ன பண்பு பிறந்த மனிதனுக்கு என்னென்ன பண்புகள் இருக்குமோ அது எல்லாம் தான் நற்பண்புகள். அதெல்லாம் இருந்ததுன்னா அவன் பண்புடையவன் அப்படின்னு ஐயன் சொல்றார். அதனால அன்புடன் இருப்போம், நற்பண்புகள் எது என்று சிந்திப்போம், நல்ல குடும்பத்தில் பிறந்த மனிதனுடைய நற்பண்புகள் எது என்று சிந்திப்போம், அவைகளை நாம் ஏற்றுக்கொள்வோம், அவைகளை கடைபிடிப்போம். அதுதான் பண்புடைமை என்று ஐயனால் விளக்கப்படுகிறது. அன்புடைமை, ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநத்திர கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கலைவாணி. நன்றி. Dr செல்வ kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.